வணக்கம். இன்றைய mukkiya seithigal. தமிழகத்தில் நாளை ரேஷன் கடைகள் இயங்கும் என்று உணவு வழங்கல் துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நுழைவுத் தேர்வுகளின் முறைகேடுகளை தடுக்க தேர்வுகள் வெளிப்படையாக மற்றும் நியாயமாக நடத்துவதை உறுதி செய்வதற்காக உயர்மட்ட நிபுணர் குழு ஒன்றை மத்திய அரசு அமைத்துள்ளது. நாளை பீகார், சிக்கிம், மேகாலயா, மணிப்பூர், மகாராஷ்டிரா ஆகிய மாநிலங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்யலாம் என்றும், கர்நாடகா, கேரளா, கோவா மாநிலங்களில் நாளை அதிக கனமழை பெய்வதற்கான ரெட் அலர்ட்டும் விடுக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. திருத்துறைப்பூண்டியில் நெல் ஜெயராமன் பராமரிப்பு பண்ணை சார்பில் இன்று தேசிய நெல் திருவிழா தொடங்கியது. இந்த விழாவில் நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். அப்பொழுது அவருக்கு உழவர்களின் தோழன் என்ற விருது வழங்கப்பட்டது. அதிமுக பொதுச் செயலாளரும் முன்னாள் முதல்வருமான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நடிகர் விஜய் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் ஆயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு பள்ளி மேம்பாட்டு பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளன என்று அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தெரிவித்துள்ளார். கருணை மதிப்பெண் ரத்து செய்யப்பட்ட ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூன்று மாணவர்களுக்கு நாளை நீட் மறுதேர்வு நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. டி டுவெண்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் இன்று நடைபெறும் சூப்பர் எயிட் சுற்று இரண்டாவது ஆட்டத்தில் இந்தியா மற்றும் வங்கதேசம் இடையே போட்டி நடைபெற உள்ளது. நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் மத்திய அரசு போட்டித் தேர்விற்கான இலவச பயிற்சிக்கு வருகின்ற ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதிக்குள் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் அறுநூத்தி எண்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை இரண்டு ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி தொண்ணூற்றி ஆறு ரூபாய் ஐம்பது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு நேற்று முன்தினம் ஜாமீன் வழங்கப்பட்டது. தற்பொழுது வழங்கப்பட்ட ஜாமீனை நிறுத்தி வைத்து டெல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் மூலம் இதுவரை முப்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து பள்ளிகளைச் சேர்ந்த பதினாறு லட்சம் மாணவ மாணவிகள் பயனடைந்து வருவதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மாநகரத்தில் பெண்களுக்கான சுயதொழில் வேலைவாய்ப்பினை உருவாக்கும் விதமாக அரசு மானியமாக தலா ஒரு லட்சம் ரூபாய் வீதம் பெண் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு இருநூறு பிங்க் ஆட்டோ வழங்கப்படும் என்று அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள் தெரிவித்துள்ளார். தென்காசி மாவட்டம் இலத்தூர் விலக்கு அருகே ஏற்பட்ட சாலை விபத்தில் பெற்றோரை இழந்து தவிக்கும் இரண்டாம் வகுப்பு மாணவன் பெயரில் ஐந்து லட்சம் வைப்பீடு செய்ய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். சானிடைசர் வாங்க அடையாள அட்டை கட்டாயம் என்று தமிழ்நாடு மருத்துவ விற்பனையாளர் சங்கம் அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் நேற்றுடன் நிறைவடைந்தது. காரைக்கால் அரசு மருத்துவமனையில் இன்று ஜிப்மர் சிறப்பு மருத்துவ குழுவினர் பங்கேற்கும் முகாம் நடைபெற உள்ளது. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள் குறித்து தமிழக அரசு அறிக்கை தாக்கல் செய்ய உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
கள்ளக்குறிச்சியின் மரணம் எதிரொலியாக ஆல்கஹாலின் மூலப்பொருட்களாக இருக்கும் மருந்து பொருட்களை விற்பனை செய்ய தமிழகத்தில் உள்ள மருந்து கடைகளுக்கு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. தூத்துக்குடியில் யோகா தினத்தை முன்னிட்டு தூத்துக்குடி முத்துநகர் கடற்கரையில் சர்வதேச யோகா தின நிகழ்ச்சி நேற்று நடைபெற்றது. தமிழகத்தில் பதினொன்றாம் வகுப்பு மாணவர்களுக்கான துணைத் தேர்விற்கான ஹால் டிக்கெட் வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி வெளியிடப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கள்ளக்குறிச்சி கள்ள சாராய விவகாரம் குறித்து நடிகர் சூர்யா அவர்கள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் வருகின்ற ஜூன் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்து ஆகிய மூன்று நாட்களுக்கு அதிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. கள்ளக்குறிச்சியில் பெற்றோர் இருவரை இழந்து வாடும் குழந்தைகளுக்கு உயர்கல்வி வரை ஆகும் செலவுகளை அரசே முழுமையாக ஏற்கும் என்றும், பதினெட்டு வயது வரை ஆகும் அவர்களுக்கு மாதம் மாதம் ஐயாயிரம் ரூபாய் பராமரிப்பு தொகை வழங்கப்படும் என்றும், வங்கிகளில் ஐந்து லட்சம் வைப்பு நிதி செலுத்தப்படும் என்றும், மேலும் பெற்றோரில் ஒருவரை இழந்து குழந்தைகளுக்கு வங்கியில் மூன்று லட்சம் ரூபாய் வைப்பு நிதி செலுத்தப்படும் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.